இந்த சட்டை பட்டினாக்கு கண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
அப்ப
அவர் ஷர்ட் இதுல போடுறாரா மனுஷக்காரி கூட்டோப்பு போடணுமா?
அப்ப ஆ ரைட். அன்னைக்கு அம்மா உடுப்பு வட்டி கொடுத்து அண்ணா வைக்க போறேன், அப்படிதான் என்ன கூட்டின்னு போகல என்ற ஒரு கோவத்துல இப்படி படுத்திருக்கான்னு சரியா கிடக்கிறேன்.
அண்ணா வைக்கிறதா
நீங்களும் பாடி பாடி வட்டேக்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் தெரியுமே.
பாட்டு பார்த்து நான் அவங்களோட போக கூடாது. அம்மா
அம்மா நம்ம விட்டுதான் பாருன்னு என்ன
நீ தர வேண்டாம்.
பின்னுடம்பும் முன்னுடம்புமே செஞ்சாச்சுது. கையில் கால்கள் பொறுத்தவரை அந்த நாடகத்துல இது மாதிரி செத்து போடணுமே. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் விஷயா
ஓகே, இன்று தினம் வந்து நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்க வீட்டு பாட்டு கேட்கட்டும் நல்லா கிடக்கல இந்த ராகத்தோட வீடியோ இருக்கு மணியா இருக்கு.
பாட்டு கேட்குது. ஆ
நீங்களும் பாடி பாடி வட்டேக்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் தெரியுமே. சரி, ஓகே, நாங்கள் இப்போ எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்துட்டு எங்கண்ட வீட்டுல எங்கண்ட சாப்பாட்டு, அதாவது வந்துட்டு அந்த பழைய பொருட்கள் வைக்கிற இடமே
ஓ அதுக்கெல்லாம் இப்ப வந்துட்டு மிஷின் பழைய பொருட்கள் போய் இப்ப
இல்ல, அப்படியே இல்லை. பழைய பொருள் என்ன, நாங்கள் வந்து எங்க உடுப்புகள் கொஞ்சம் கூட கிடந்தா உடுப்புகளை தான் வந்துட்டு வைக்கிறோம் நாங்கள்.
ம்
உம் அப்படி வந்துட்டு உடுப்பெல்லாம் வச்சுக்கிட்டாக்கா இப்போ நாங்கள் நிற்கிற காரணம் வந்துட்டு அம்மா அந்த மிஷினையுமே வந்துட்டு நாங்கள் இப்போ உள்ளுக்கு தான் வந்துட்டு போட்டிருக்கோமே. நம்ம உள்ளுக்கு தான் வந்துட்டு வச்சிருக்காங்க.
இங்க தம்பிச்சுக்கிட்டோம்.
ஏன்னா உள்ளுக்கு வந்து கட்டில் வச்சதால வந்துட்டு கிடங்கான அதை வைக்கிறாங்க.
ம்
அப்ப அம்மா சொன்ன என்னன்னா சாப்பாட்டை வச்சு விட்டாடா நான் வந்து கொஞ்சம் தைக்கிறது தானே, இப்போ தைக்கிறேன்னா இதுக்கு வச்சு தைச்சானு நல்லா இருக்கும், லைட்டை மட்டும் போட்டுவிடுவோங்க கொண்டு.
அதுல கொஞ்சம்
அப்படியே வந்துட்டு இந்த வயரிங் கட்டுனீங்களா என்ன?
பதினஞ்சு
ஆ வயரிங்குமே வந்துட்டு செஞ்சு விடாங்க. அப்ப நாங்கள் நிற்கிறாங்க காரணம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு யாருக்கு அம்மா சட்டை தைக்க போறீங்க?
நாங்கள் இந்த அன்னைக்கு
ஆ அன்னைக்கு வந்துட்டு மூணு அன்னைக்கு அப்ப அத்தைக்கு ஆ
ம் அக்காண்ட மகண்ட
மனசிக்கு. சரி, அன்னைக்கு வந்து தைக்க போறோம். ஆமா, அதை தான் வந்துட்டு நீங்களுமே வந்துட்டு பார்க்க போறீங்க.
உங்களுக்கு அண்ணி
உடுப்பு வந்துட்டு தைக்கிறது இல்லை, அம்மா வந்துட்டு கட்டிங் வெட்ட போறீங்களே.
நான் இப்ப வெட்டி அண்ணன் உங்களோட அண்ணாட்ட கொடுத்துட்டு போறேன்.
ம்
நான் தான் தைக்க போறேன்.
ஆ அம்மா சி அம்மான்றேன், அம்மா வெட்டி அண்ணா தைக்க போறேன்.
அண்ணா தைக்கிறதா?
ஆ சரி, அன்னைக்கு அம்மா உடுப்பு வெட்டி கொடுத்து அண்ணா தைக்க போறேன், அப்படிதான் சரியா?
அண்ணா தைக்கிறதா?
அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. உங்களுக்கு வந்து உடுப்பண்டைகளை வந்துட்டு என்ன டொப் என்ன அது வந்துட்டு சிம்பிளா வந்துட்டு ஒரு டொப் வந்துட்டு தைக்கணும்.
டொப் டொப் நார்மலா ஒரு சிம்பிளான ஒரு டொப்.
அது வந்துட்டு அம்மா தான் பட்டி தைச்சோன்னா அண்ணா தான் தைப்பண்ணு என்ன தான் தான் தைக்கணும்ன்றாங்க அப்படி.
ம் ம்
சரி, அதை தான் வந்து நீங்கள் வந்துட்டு பார்க்க போறீங்க. தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு அம்மா வெட்டினா தெரியும், கொஞ்சம் வடிவா தான் பட்டுவா. அதை தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு துணியை பார்த்துட்டு பட்டுவோம்.
ம் துணி கூடாது வச்சுட்டேன்.
என்ன இதா சசியாக்கு அப்ப ஆ அன்னைக்கு சின்ன உடுப்பு.
இது அளவு இல்லை அன்னைக்கு உங்களோட அன்னைக்கு
சரி, இதை இதை பாருங்க, துணியை காட்டுங்க. துணியை
ஆ இதுதான் துணி.
பாருங்க. இப்போ பெட்ஷீட் மாதிரி வந்துட்டு நல்ல ஒரு வடிவான பிளெயினான துணி என்னம்மா இங்க பாருங்க, நல்ல வடிவா தான் கிடக்கு பார்க்க.
அது அப்படியே நான் கீறிட்டேன்.
ஆஹ் பாத்தீங்களா அம்மா அந்த கிருவர் விளைச்சிடக்கூடாதுன்னா மடிப்பழுக்கு ஆகாம என்ன.
இல்லை
இதுவும் வந்துட்டு அன்றைக்கு நாங்க பார்த்த தெரியும் ஒரு
அது நம்ம அடுத்ததை நான் சொல்லுவேன்.
எங்க போய்க்கேம்மா தைப்பங்களுக்கு உடுப்படு கேட்க போறதுலையும் இப்படி அந்த துணிகள் எல்லாம் வந்து டிசைன் டிசைன் எல்லாம் கிடந்தது. நான் உங்களுக்கு காட்டிப்பேன் வந்துட்டு அந்த வீடியோ எடுக்கலாம் போச்சு. என்ன மங்களால
ம்
கொட்டும் துணி அது
அதான் கொட்டும் துணி தான் அது கிடந்தது.
இது கொட்டுன்னு
கொட்டும் துணி ஸ்ட்ரெச் மாடல் ஸ்ட்ரெச் துணி இங்கே
அவங்க இந்தியால இருந்து வந்துட்டு இந்த துணி வந்துட்டு இங்க எடுக்கல என்று அண்ணா சொல்றாங்க. என்ன காணும் வந்துட்டு இங்க
இது அந்த ஈயம்மா.
கடை துணி.
பாருங்க ஸ்டெக் துணி அங்க பாருங்க கிட்ட போன வாங்க தெரியும். இங்க துணியை பாருங்க, இங்க பாருங்க ஒரு
இப்ப நீங்கள் இழுத்து இழுத்து நான் பட்ட ஈக்காதீங்க விடுங்கோ.
இல்ல ஈர துணி தான் வந்துட்டு
ஐயோ கையெல்லாம் போட்டுது.
இல்ல ஈர துணி தான் வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அண்ணா வந்துட்டு ஷர்ட் வச்சுக்கிறேன் அந்த துணியில. அப்ப
அவர் சேட்டதுல போடுறாரா மனுஷிக்காரி டோப்பு போடணுமா?
அப்ப ஆஹ் ரைட், அதுக்காக தான் வந்து டைம் எடுத்து நமக்கு வந்து இந்த துணி வந்துட்டு கொழும்புல இருந்து வந்த துணி தான் நான் சொன்னேன்.
ஆஹ்
இந்த கடையில வந்து தைக்கிறவங்க தானே
இந்த டொப்பை பாத்தீங்கன்னா இந்த டொப்பு நான் தான் முதல் தைச்சு கொடுத்தேன். நான்
புரிய என்ன. ஆஹ் அப்ப வந்துட்டு நல்ல ஸ்டெக் துணி என்னுடைய அண்ணா அம்மா வந்து ஷர்ட் தைச்சதால வந்துட்டு இதுல மனுஷிக்கு வந்துட்டு தான் டொப் தைச்சு கொடுக்கணும்ன்ற ஆசை என்ன.
ஓ ம்
அதுக்காண்டி அம்மா வந்துட்டு அளவு எடுக்காம அளவு இதுலயே வச்சு எடுக்க போறீங்களே.
நான் இதை வச்சு தான் பட்ட அப்புறம் நேரம் கொஞ்சம் காலியாக போகும்.
சரி, அப்ப வந்து தொடர்ச்சியா வீடியோ பாருங்க.
மற்றது இந்த டொப்பு நான் தான் தைச்சு கொடுத்தேன். நான் அப்ப இந்த டொப்பை வச்சுதான் நான் வெட்டைக்கு காட்டிருக்கேன்.
ம் பெருமை தானே, பெருமை தானே, பயப்படாங்க, பெருமை.
ஓ பெருமைதான் பெருமைதான்.
சரி, அப்ப வந்துட்டு தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. அதுக்கு உங்க சேனலுக்கான பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண முடியும்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வந்துட்டு அங்கால அம்மம்மா குத்து பாட்டு கேட்டு நிற்கிறோம். அந்த பாட்டு வேணுமே பார்த்துட்டு வருவோம். என்ன பாருங்க, என்ன மாதிரி பாட்டு எல்லாம் வந்து கேட்டு நிற்கிறான்னு பாருங்க. அம்மா அம்மா வந்துட்டு வழுக்கிட்டு நிற்கிறேன். நல்ல வடிவான உடுப்பு போட்டுக்கொண்டு இப்ப நிறைய நாளை அப்புறம் தையல் பொடி என்னோடய அம்மா பக்கம் நிற்கிறீங்க வழுக்கிட்டு என்ன.
ஆஹ் நான் பழிக்கிட்டு அதுக்கு தையல் குடிய உட்காந்து இப்படி புல்கை சட்டியல் போட்டு கொண்டு நிக்க இல்லை இன்னும் ஒரு இடத்த போற வழிய.
ம் ஆ அப்போ வந்துட்டு அதுக்காண்டி தான் வந்துட்டு அம்மா நிற்கிறேன். அம்மம்மா அம்மை வந்துட்டு தன்னை கூட்டின்னு போகலன்ற ஒரு கோவத்துல இப்படி படுத்திருக்கான்னு சரியா கிடக்க எனக்கு
அடே அம்மா நீ இடியாப்பம் வாய்க்க மாட்டியோ? என்ன அப்ப நானும் என் மகன் தவிக்கிறார் மூன்று நாள் இடியாப்பம் வாய்க்க மாட்டீங்க
சண்டை வந்துட்டேன்.
இல்ல இப்படி ஒரு இடம் பார்த்து பார்த்து நான் ஒரு இடம் போக கூடாது அம்மா.
போண்டா
இப்ப சோறு காய்ச்சினா புட்டா வச்சேன் நானு.
பார்க்க விட்டுடும்.
அப்பா விட்டுட்டு
இங்க வாங்க வாங்க.
அதுவும் மாட்டின இந்த அரிசி மாவுல
அம்மா சொல்லுங்க, அம்மா போன் பண்ணி சொல்லுங்க, வந்தா விற்கிறா
கேஷ்ல
ஓ
இல்லாட்டி போன்னு சொல்லுங்க.
வராமலே விட்டுடுவன்.
வராம முடியல நல்லா எனக்கு.
நாளை சாப்பாட்டு கண்ணு வச்சு வச்சு கறிய காய்ச்சி வச்சு வச்சு தொட்டு தொட்டு பார்த்து நல்லா கிட கண்டுட்டு சாப்பிட என்ன சொல்லுவா தெரியுமா? எனக்கு பசிக்கல இந்த கண்டோட
அப்படிதான் வந்து அந்த சில கிளிய சாப்பாட்டை வந்துட்டு சொன்னவா, அடே சாப்பிட்றா நல்லா கிடக்கடா நல்லா கிடக்கான்னு சொல்லி போட்டு இப்பதான் சாப்பிடுனேன்னு சொல்ல சீ தனக்கு வேண்டாம் அமுது.
தெரியுமே மனம் மணி மரக்கறியோட சாப்பிட்றேன். நான் தான் பிடிக்கல.
அதுதானே.
அதே மாதிரி நான் ரெண்டு நாளைக்கு நிக்க போறேன். ரெண்டு நாளைக்கு நாங்க நாங்க போய் நிக்க போறோம்.
இல்லை.
நான் பாப்பா மிச்சம் கருவாடு
ஏன் அவ்வளவு இல்லைங்க.
கருவாடு.
சரி, நாங்கள் இப்ப மேலே அம்மா என்ன அம்மா நம்ம விட்டுதான் பாருங்க என்ன.
நீ வர
உள்ள வந்து அம்மா கண்டது.
ஏ சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு போய் அந்த பட்டரை பார்ப்போமே.
ஆ
ஓகே, எங்கால அம்மம்மா பாருங்க, பழைய காலத்து பாட்டு பார்த்து நிற்கிறாவ. அம்மம்மா என்ன பாட்டு நான் கேட்குறேன்?
சும்மா வாழ்கிறத கேட்டு
ஆ
சும்மா வாழ்கிறத கேட்டு
இங்கே பாருங்க, பழைய காலத்து பாட்டு வந்துட்டு அம்மம்மா பார்த்து கொண்டிருக்கேன். என்ன ஏன் விருப்பம் அவனு இன்றைய நாடகம் ஒன்றும் இல்லையோன்னு?
ம். ஓ, உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போடுறீங்களே?
ஞாயிற்றுக்கிழமையில போடுறேன் இல்லை நாடா.
ஆ
இன்னும் ரெண்டாவது போட்டு பார்க்கத்தானே போகணும்.
சரியா, பாருங்க நீங்கள் இங்கே பாருங்க, பாட்டு பார்த்து நிற்கிற அம்மம்மா. அம்மாமே வந்து அங்கே உடுப்பு தைக்கிறாக்கான்னு எடுத்து வச்சுக்க. இது என்ன பாட்டு அது?
ஆ இது
ஆ பாட்டை பார்த்தியല്ലോ, நான் யார் நீ யாரா? பாருங்க. ஓகே, அப்போ வந்துட்டு இப்போ அம்மா சட்டை வெட்ட போறீங்க.
நான் இந்த களை ஒன்று மடுக்க இல்லை.
ம்
அப்ப இதுல தான் வச்சுட்டு இப்படியே நாலா மடிச்சு ரெண்டா மடிச்சு திருப்ப நாலா மடிச்சுட்டு இந்த தையலுக்கெல்லாம் விட்டு
ம் ம் இது ஈர துணியண்டே கொஞ்சம் சின்ன ஓட்டணும், அப்பதான் ஈச்சு போட கணக்கா இருக்கும்.
அது தையல் எடுப்பேன்.
ஆ அண்ணா தைக்க போறான்.
ம் அப்ப
காட்டெல்லாம் கொஞ்சம் பக்கம் தெரியும், நான் வீடியோ வராது. கையங்க வர போகுது இந்த நீளமா கிடக்கு.
இதுல ரெண்டு இஞ்சி விட்டு கிடக்கு கையை கிடக்கு.
ஆ ஆ இங்கே கீரையை பாருங்க.
இங்கே இதான் வெட்டு சரியா?
ம்
இங்கே இது இந்த வெட்டு இப்படி நிற்க நீ ரெண்டு இஞ்சி விட்டுட்டு விடத்துல கட்டு போட்டுட்டு எடு.
ஆ ரைட்,
இப்படி எடுத்துட்டு
நான் வீடியோ அனுப்பி விட்றேன், நீங்கள் பார்த்து தையுங்க.
இது கழுத்து.
சரி, இப்போ கழுத்து மற்றது உடம்பெல்லாம் பட்டியாச்சு, கீறியாச்சு என்ன?
ம்
ஆமாம், இது சோக்கா அழியும் தானே என்ன? பிறகு பிறகு அழியும் தானே?
ம் ம்
நம்பிட்டு
இதுல ஒன்று விளையாட வேண்டாம், நீ விடு, வேண்டாம்.
ஏனம்மா வேற தைக்கிறேன்னு அம்மா சொல்லுவா, சரி வண்டி வெட்டுறாண்டு. இப்போ எங்க சொந்தங்காலண்ட வழியா அம்மா மட்டும் விடுறா இல்லையா?
இதெல்லாம் கையை போடுறேன்.
இன்னும் மறைக்குது,
கையோடு
கையை வெட்டி விட்டுருவோம் அப்படி. பாருங்க அம்மா என்ன வளைச்சு வளைச்சு வெட்டுறாங்க.
உண்மை வந்துட்டு நிறைய நாளை பிறகு வந்துட்டு நாங்கள் தையல் வீடியோ வந்துட்டு போடுறோம். காரணம் என்னண்டா, எவ்வளோ நாளாக வந்து இது கொஞ்சம் இருட்டா இருந்தா இப்போ வயரிங் செஞ்சது நம்ம தான் வந்துட்டு அம்மா சொன்ன என்னண்டா, தனக்கு நோமலாடா வெள்ளை பெயிண்ட் நான் அடிச்சு விடு, தன் தைக்கிற கொஞ்சம் வடிவா இருக்குமாடான்ற மாதிரி தான் வந்துட்டு கதைச்சவா. அதுக்காக தான் வந்துட்டு இதுலையுமே வந்து உடுப்பு எல்லாம் வந்து போடக்கூடாது எங்க வீட்டு உடுப்பு எல்லாம். அப்போ அதான் வந்துட்டு நாங்கள் இவ்வளோ நாளாக தையல் வீடியோ போடல. அம்மாமே வந்து கேட்ட வேணாம்.
இது பின் கழுத்து.
ஓகே, இங்கே பாருங்க, பார்த்தா தெரியும் பின்பக்க கழுத்து.
இது பாத்தீங்கன்னா பின் பக்கத்து
நான் பின் சொன்னா பின்னுக்கு வச்சு காட்டணும். மையங்க பார்ப்போம்.
பின் துண்டு இங்க இப்படி இது பின்னுக்கு வரும்.
இது பின்னுக்கு வருமா?
ம் அதெல்லாம் தைக்க வரும்.
அப்ப அந்த வெட்டுகள் வருமுங்க.
Open open side open.
ஓ ஆமா, சைடு நடுவுல மட்டும் போறீங்களே, சைட் பக்கம் ரெண்டு மேல.
இல்ல இல்ல
சரி, டிசைன்கள் வைக்கலையே. ஆமா, டிசைன் ஒன்றும் வைக்கலையே.
வேண்டாமா?
ஆ சரி, வேணாம் அப்புறம் இல்லை, இந்த பெரிய பெரிய பூவோட இந்த மாதிரி விட்டா வடிவா இருக்கும் இல்லை. அந்த இது பெட்டனுக்கு ஆ பெட்டனை பூவோட வச்சா இங்கே ஒரே சைடாக தான் வந்து நம்ம பட்டினவா சரியோ கழுத்துல ரெண்டு கழுத்தையும் உண்டா.
ம் பட்டனுக்கு பூ ஒன்று நம்மளுக்கு வேண்டாம்.
இப்போ வந்துட்டு முன் கழுத்தை கொஞ்சம் வெட்டுறீங்களே.
ஓ முன் கழுத்தை மாத்தி கிடக்கு.
ரைட்,
இது காணாக்கள்
அந்த நட்சத்திரம் நட்சத்திரம் வெட்டலாம் அப்படி கழுத்து இப்படி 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 டபுள்யூ டபுள்யூ
என்ன அதோட ஒன்றும் வேண்டாமா?
என்ன வச்சுட்டீங்க?
இது கை
ஆ ரைட். இப்போ வந்துட்டு உடம்பு பின் உடம்பும் முன் உடம்புமே வந்துட்டு செஞ்சாச்சுது. என்ன கையில் கால்கள் பொறுத்தவரை ஏன்னா மண்ணை கடையில் வச்சு தைக்கலாம் தானே.
ஞாயிற்றுக்கிழமை
நாய்க்கு இல்லாட்டி தைச்சிட்டு வேற என்ன
ஒரு அளவு நல்லா
என்ன சோகே அதெல்லாம் உங்களுக்கு வேணுமே.
ம்
அதெல்லாம் கொண்டுறது இல்லையா? ஐயோ அம்மா, கையை புல் கையோ புல் கையோ
ம் பாப்போம் எத்தனை வருது?
எத்தனை அஞ்சு நிற்குது?
இதுல பதினோரு நிக்குது. இதுலயே மடிக்க காணுமே.
பதினாலு நிற்கிது. எந்த கை விட்டுறது
எனக்கு எத்தனை அஞ்சு கை வருது?
எனக்கு எவ்வளோ நோட்டு அவ்வளோ நோட்டு.
அவ்வளோ இந்த இந்த வாட்டு கையை ஃபைனல்.
அப்படின்னா இதுல வைக்கிற நீ இந்த பேண்ட்ல வைத்து விடு.
அண்ணா இப்படி விட்ட வழியா இருக்கும் இல்லை
என்ன
ஓ ஃபைனலுக்கு வாட்டு.
ஆண்ணா வெளியே நினைக்கிற மாதிரி கை தெரியக்கூடாது.
சோக நீ எங்கடா?
இங்கே பக்கம் நம்ம அந்த வேலையில வந்து கொஞ்சம் கொய் கூட தானே, அதை கொஞ்சம் பக்கம் பேசி போடுவாங்க. பழைய பேர் கேளுங்க. சின்ன பிள்ளைல காலத்துல இருக்கு.
சரியா சரி.
அம்மம்மா இன்றைக்கு இன்னும் பழைய பாட்டுல கேட்டு இருக்கோம். என்ன காரணம் தெரியாங்களே? என்ன பழைய கால ஞாபகம் வந்துட்டு.
ம்
ஆமா,
இருக்கும் போல கிடக்கு.
இது என்ன விளக்கம் சொல்லி வளவாங்க ரெண்டு கை ரியால் எல்லாம் பார்த்தோம்.
கைரியால் பார்த்தனா கைரியால்
அவனுக்கு தெரியாது என்னன்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நிறைய நாளை அப்புறம் வந்துட்டு அம்மா தையல் வீடியோலாம் போடுறா. அப்போ அம்மா கொஞ்சம் சப்போர்ட் கூட இருக்கும் போல. என்ன இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுவோம் என்ன மாதிரி வந்துட்டு அம்மா தைக்கிறாண்டு.
இது கை
அவன் தெரியா போட்டால விடிய போட்டுட்டு இங்க வேறங்க ரெண்டு கையும் பட்டியா ஐயா. அம்மா, இந்த வெட்டு இருந்து அந்த வெட்டுன்னு சொல்லலையேம்மா இருக்கா?
அதாவது இந்த மூட்டுக்கு நேர வெட்டணும்.
வா இங்க மூட்டுக்கு நேரம் அந்த நேருக்கு பொருள் தொடங்க பொருந்தாட்டி கையை கலர் பிள்ளை வெட்டு.
ஆ
நான் மட்டும் அப்படி அது நான் மட்டும் கையை மாறி வைக்கிறேன்.
எது
கழுத்து வைக்க துணி இருக்கு.
ஆ வச்சு வெட்டுது.
இது எத்தனை மீட்டர் வேணும் அம்மா தைக்கிறேன்டா?
இதை அப்படியே மடிச்சு கொண்டு வரப்போ கை வேண்டுது
என்னது? ம்
ஆமா, தொப்பு தைக்கிறேன்டா எத்தனை மீட்டர் வேணும் துணி?
வேணுமாட்டான்.
உங்களை மாதிரி உடம்புக்கு
ஒன்றரைலேருந்து வைக்கலாம், ரெண்டுலேருந்து வைக்கலாம், ஒவ்வொரு உடம்பை பொறுத்து. இது அப்படி
நீங்க அப்புறம் ரெண்டு மீட்டர் வேணும், அரை மீட்டர் மிச்சம் தான் எனக்கு கொண்டு வச்சிருவாம்மா.
பின்துண்ணது
பின்துண்டு கழுத்து தெரியும் வித்தியாசம். இங்கே இது முன்துண்டு கழுத்து வெட்டணும், இது பின்பக்கம்.
அவையும்
மாறி தச்சு விட வழியா இருக்கும் இது.
எங்கே இப்போ கை இது பேண்டு தந்தன.
இங்க இது கை.
இங்கே கையை வச்சிருந்த இதோட சுத்து, இதோட சுத்து, இது கூட கழுத்து துண்டு வெட்ட,
ம், என்ன இது இப்படியே சுத்துறது? முன்னுடம்பு பின்னுடம்பு கிடக்கு, கையும் கிடக்கு. இது என்ன வரும்? ம்
இது கழுத்து துண்டு வெட்ட போகிறோம்.
சரி, கழுத்து துண்டு வட்டி போட்டு நாங்கள் வந்துட்டு எல்லாம் வட்டி முடிஞ்சோடனே நம்ம சொல்கிறோம் உங்களுக்கு. கழுத்து துண்டு வெட்டுறீங்களே, வெட்டுங்க பாப்போம்.
ம்
துணி வடிவாக தான் கிடக்கு. என்னம்மா?
ம்
ஓ, ஊற்ற தெரியாது.
ஏன் தெரியும்?
இந்த துணியில் ஊற்ற தெரியாது இரண்டாலும். கழுத்து துண்டு அம்மா மேசாத இல்லையே முள்ள கிடக்கு.
ஆ அது இது கட்டி கொண்டு வரையில அது
அவங்க தூக்க கஷ்டம். புறா தூக்கி தரலாமே. இல்லைம்மா, கழுத்து சொன்னா என்ன மாதிரி அம்மா சொல்லுங்க ஒரு.
இங்கே கழுத்து துண்டு என்ன சொல்லுவாங்க?
ம் ம் ஓ
இது துண்டு இல்லை, இதை வலி நல்ல பக்கம் வச்சு தைச்சு இந்த பக்கம் திருப்புறது.
ம் ஆ ரைட் ரைட். அதெல்லாம் புலங்க மாளவு.
ஓ
சரி, முடிஞ்ச வேலை. இங்கெல்லாம் வந்துட்டு அம்மா அந்த மிஷின் கிடக்கு. இதெல்லாம் வந்துட்டு அந்த அம்மா கேட்டு நான் அந்த இது செஞ்சு கொடுத்தேன் நான் வயரிங். சரியாம்மா?
இது பின் கழுத்து.
ம் என்ன
இது துண்டு போட்டு.
ம் வட்டி போடு பாப்போம். ஓகே, அப்படியே வந்துட்டு உண்மைக்குமே இப்போ எல்லாம் தச்சு வட்டி கொடுத்தாச்சு நம்ம. இப்போ வந்துட்டு அண்ணா தச்சு கொண்டிருக்கிறான்.
ம்
அப்போ வந்துட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோமே. அப்போ வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு இங்கே தனியாக அஞ்சு பேர் அம்மம்மாவே எடுத்து சொல்லிட்டு தான் போவோம். ஆமா நெய் காய்ச்சலேனே
அம்மா அம்மா
இல்லை, காய்ச்சல்
சூரத்தில் என்னங்கோ காய்ச்சலேனே. என்ன நடந்தது?
அம்மா
என்ன நடந்தது?
ஸ்ரீவாக்கதை
ஓகே, அப்படியே வந்துட்டு அம்மம்மா பார்த்தா தெரியும் படுத்திருக்கா. என்ன நடந்தது நாடகத்துல இந்த மாதிரி செத்து போடணுமே. அப்ப
ஐயோ, சட்டங்க போட கூடாதா?
ஆஹ் அப்ப
அம்மா நாங்க போய் வர பின்ன இருந்தது
பின்னாடி வந்து இருங்க. அவன் சாப்பாடு கிடக்குதா என்ன சாப்பாடு
சாப்பாடு என்ன?
நான் எனக்கு காலமே சாப்பிடல. நான் மூமில பாடி போடுச்சு
அப்படின்னு வந்து நிற்கும்.
என்னன்னே அம்மா நேரஞ்சு.
என்ன அவன் இல்லை.
தன்னை கூட்டிட்டு போயிலையா?
அப்ப நீ அம்மா என்ன?
நான்
அப்ப நீ போட்டு வா, நான் நிக்கிறேன்.
நான் போவேன்.
ஏ
பவுடரை துடையா இங்க
அப்படியே ஆட்டாட்ட கூட பாடு
இங்க பவுடர் வந்து பேக் உங்க மோத்த பேக் வந்து மோத்த பேக் மோத்த பேக் இங்க மோமெல்லாம் சரியான பவுடர் வந்துட்டு பூசிக்கிட்டா இங்க பேக்.
அது குளிச்சு போடுவாங்க.
ஆ ரைட். உண்மை வந்துட்டு நாங்களுமே வந்துட்டு ஒரு இடத்துக்கு போக போறோம். எந்த இடம்னு சொல்லக்கூடாது, அப்புறம் இதுவே நடத்தி விட்டாங்களே இல்ல.
சொல்லக்கூடாது பின்ன.
சரி, அப்படி இருக்க வந்துட்டு மிகவுமே பார்த்துருப்பீங்க.
இந்த இன்றைக்கு எங்கட பொழுது இப்படியே போக போகுது.
அம்மா வந்துட்டு நார்மலா பக்கம் தச்சு கொடுத்தவன் இன்னைக்கு வந்து அப்படியே போக போறோம்.
உங்க
என்ன
காலில் ஊ
காலில் வந்து அம்மா புண்ணா என்ன தொட்டி கிடக்கு?
அது சின்ன பொண்ணு பேப்பர் வச்சிருக்கிறா.
என்ன தொட்டி கிடக்கு?
பேப்பர்
என்ன பாட்டுலாம் முடிஞ்சது பார்த்து
உடாங்க பார்க்க.
பாட்டு சத்தம் இல்லை கேட்குது. அம்மா வந்துட்டு அந்த காலத்து சிவாஜியின் பாட்டு அதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு எம்ஜிஆர் அது ஆஹ் அவன் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
எம்ஜிஆர் பார்த்தவா? ஐயா
அப்போ நாங்களுமே வந்துட்டு வெளுக்கிடம் பண்றதுக்காக வந்துட்டு நான் கொண்டு வந்து வந்தாங்களே போயிட்டு வரமே என்ன சந்தோஷமா இருங்க, கவனம் மேடம் வந்து கூப்பிட வழியா போகக்கூடாது.
ம் ம் ஏ ம் ஆ
சரி, சின்ன பிள்ளை இல்லை நீங்கள் கடத்தி வருவாங்க தெரியும் என்ன. சரி ஓகே, நாங்களுமே வந்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ வந்து அப்படின்னு சொல்லி மறக்காம கொஞ்சம் கிட்ட வாங்க,
அப்படி இருக்குன்னு சொல்லி நான் டொப்பு கட்டினால மறக்காம கமெண்ட் சொல்லுங்க.
கொஞ்சம் கிட்ட வாங்க. ஆ மறக்காம வந்துட்டு தொப்போல் வெட்டினது
மற்றது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல் இந்த சட்டை பட்டினாக்கு கண்ண பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சட்டை வெட்டினாக்காண்டி கனவை சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஆ ரெண்டு நல்லா ரெண்டு.
என்னதுக்காண்டி? நல்லதுக்காண்டி. அம்மா வந்துட்டு சாப்பாட்டுக்காக வந்துட்டு வச்சு தைக்கிறவ. நானுமே வந்துட்டு கொஞ்சம் நாள் போவேன். அம்மா சொன்ன அந்த சாரி ப்ளவுஸ்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா தைக்க போறேன்டா, அதையுமே வந்துட்டு ஒரு நாளைக்கு காட்டுவோம் வந்து அதையுமே எங்களை காட்டுவோம்.
இன்றைக்கு நான் பட்டினது தைக்கிறது என்ன?
ம் சரி. அப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இப்போ அண்ணா தைக்கிறேன் நாங்கள் மட்டும் வந்து அப்படியே வந்து மதிலுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கல நான் அந்த அறைக்கு வந்து பெயிண்ட் அடிச்சு விட்றேன். அப்பதான் வடிவா இருக்கும் என்ன. நீங்கள் பட்டணம் வேணும்னா ஒரு லட்சம் வேலை போய் பார்க்கலாம்.
ஆ சரி சரி.
சரிங்க ஓகே, நாங்களும் வந்து வீடியோ முடிச்சுக்கணும். இந்த வீடியோ கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஏன் நோடுறீங்க
அதுல இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வழியோ உடனுக்குடன் வந்துடும்.
உடனுக்குடன் அம்மாவுக்கு வந்துட்டு இந்த உடுப்பார் எடுத்திருந்தது
ஆனா ஆமா உங்களோட மாமா
எங்க இந்த அம்மம்மாண்ட கடைசி தம்பி தான்.
தம்பி.
சி கடைசி தம்பி என்றது கடைசி பிள்ளைன்னு.
ஆ
ஐயா பிள்ளைன்னு சொன்னா சிரிப்பு வருது, வேற சிரிப்பு என்ற கடவுளே.
நல்லா இருக்குண்ண.
நல்ல வடிவான சட்டை நான் பார்த்து சொன்னா நான் நல்லா கிடக்குண்டு. ஓகே, நாங்களுமே வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். நம்ம வீடியோ வந்து அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.